4 வேதங்களிலும் தேர்ந்தவர் சிவகோசரியார். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம். அவருக்கு கிடைக்காத பேரருள் நாளாரில் கண்ணிடந்து அப்ப வல்லேன் நல்லேன். யாருக்கு கிடைச்சது? ஒரு வேடனுக்கு கிடைச்சது. அனாச்சாரம்னு நம்ம சொல்லுவோம். தலையில் பூவை கொண்டாந்து கொட்டுறான், வாயில் இருக்க தண்ணியை உமிழ்றான், கரியை சுட்டு வதக்கி அதக்கி பார்த்து நாயனாரே இனிது அமுது கொள்ளும்னு ஊட்டுறான். இத்தனை அராஜகம் பண்ணுறான். சிவகோசரியார் பதைச்சு போகிறார். இறைவனிடம் முறையிடுகிறார், இப்படி செய்யறது யாருன்னு. அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கம் அன்பு, பெரிய புராணம் சொல்லுது. அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கம் அன்பு என்றும், அவனுடைய அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவு என்றும், அவனுடைய செயலெல்லாம் எனக்கு இனியவாம் என்றும், அவனுடைய நிலை இவ்வாறு அறினி. நான் உனக்கு அதை ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் பார், நான் காலையில் நீ வந்து ஒளிஞ்சிருந்து பார். தூணுக்கு பின்னால் ஒளிஞ்சிருந்து சிவகோசரியார் பார்க்குற என்ன நடக்குன்னு. இவன் வேட்டையாடி எல்லாம் எடுத்துக்கிட்டு பூவெல்லாம் எடுத்துக்கிட்டு வாய் நிறையா தண்ணி எடுத்துக்கிட்டு வந்தால் கண்ணுலேருந்து கொட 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 கொடன்னு ரத்தம் கொட்டுது. பதைச்சு போகிறான், அங்கே இங்கேயும் ஓடுறான். இந்த மிருகமோ இது பண்ணிருச்சு, இந்த மனிதர்கள் பண்ணாங்க இல்லைங்க, அதுன்னு தூக்கி அதெல்லாம் 10 பாட்டு இருக்குது, அதெல்லாம் வேண்டாம். ஊனுக்கு ஊன் மாற்றுன்னு ஒரு ப்ராபம் இருக்குது. கண்ணுக்கு கண், தலைக்கு தலை, பழிக்கு பழின்னு டைலாக்ஸ் சொல்கிறோம்ல. ஒரு அம்பை எடுத்தான், ஒரே குத்து. முதல்ல கண் அறுவை சிகிச்சை செய்த முதல் ஆள் நம்ம கண்ணப்ப நாயனார் தான். ஒரே எடு எடுத்து அப்படி பால் மாதிரி வந்துச்சு, அப்படி அப்பிட்டான். எப்படி ரத்தம் வந்திருக்கும், எவ்வளோ வலிச்சிருக்கும். ஆனால் அவன் கைத்தொட்டி ஆடினான், பாடினான், கூத்தாடினான்னு சேர்க்கிறார். 10 வரி எழுதுறாரு. இப்போ அது சிவகோசரியார் அதிர்ந்து போயிட்டாரு, இப்படி கூட ஒரு முரட்டு பக்தியா அப்படின்னு. அடுத்து பார்த்தா இன்னமும் சிவகோசரியாருக்கு நன்கு தெரிவிக்க வேண்டும் என்று இந்த கண்ணிலேருந்து ரத்தமாக கொட்டுது. இப்போ அவன் என்ன சொல்கிறான், திண்ணன், அவன் கண்ணப்பன் நாயனார் ஆகலை, திண்ணன். எப்படி ஒரு சிவ யோகியார் திருமூலர் ஆனாரோ அது மாதிரி திண்ணன் அப்புறம்தான் கண்ணப்பன் ஆனான். அவன் சொன்னான், இப்போ எனக்கு கவலையே இல்லைடா, என்கிட்ட இன்னொரு கண்ணு இருக்கே, அதனால் அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லி அந்த கண்ணை இடந்து அப்போ போகிற நேரத்தில் அப்போ யோசித்தான், இது எடுத்துட்டோன்னா அந்த கரெக்டாக எந்த இடம் கண்ணுன்னு தெரியணுமே. தன்னுடைய செருப்பு அணிந்த காலை எடுத்து சப்புன்னு அந்த இடத்து சிவபெருமான் மேலே வச்சான். வச்சுட்டு இந்த கண்ணை எடுத்து அப்புறத்துக்கு முயன்ற பொழுது, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப. ஐயோ இதுக்கு மேலே தாங்காது. கடவுளே டென்ஷன் ஆன இடம் எதுன்னா கண்ணப்பன் இந்த கண்ணை குத்துனா பாருங்க, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்ப, நில்லு கண்ணப்பன்னு 3 தடவை சொன்னாராம். ஐயோ இதுவுமே எனக்கு தாங்காது, என்னுடைய மாறிலா வலத்தில் நில்லு, நீ என்று கூடியே இருன்னு சொன்னார். அப்போ சொல்கிற பாட்டு, அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கம் அன்பு என்றும், அவனுடைய அறிவு அவனுக்கு என்ன தவிர ஒன்றுமே தெரியாது, அறிவெல்லாம் நம்மை அறியும் அறிவு என்றும், அவனுடைய செயல் அவன் என்ன செஞ்சாலும் அது நமக்காக செய்கிறது. இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னு கேட்டார் சிவகோசை. அப்புறம்தான் அன்பின் வலிமையை உணர்ந்து கொண்டார்.